அதிசய பொக்கிஷங்கள் நிறைந்த அதிரகசிய மகாமாயா குகை கோவில் கொலு. சென்னை கேகே நகரில் உள்ள இல்லத்தில் நம் நல் குடும்ப வாழ்க்கை வழிகாட்டியான பத்ரி நாராயணன், 65 வயதில், பார்க்கும் அனைவரும் வாழ்க்கையும் விழிப்புணர்ச்சி பெற்று ஆனந்தமாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில், தனது 45 வருட மிஸ்டிக்கல் சேகரிப்புகளை கொண்டு 3 மாத காலமாக தனித்தே மகாமாயா குகை கோவிலை உருவாக்கியுள்ளார். இந்த மிஸ்டிக்கல் குகை கொலு நம்முள் மறைந்திருக்கும் பிரபஞ்ச தேஜஸ் என்ற கோட்பாட்டை உயிர்த்தெழுப்பும் ஒரு சிறந்த படைப்பு. மனைவி ஜெயலட்சுமியுடன் பத்ரி நாராயணன் அர்ப்பணிப்புடன் உருவாக்கிய இந்த மகாமாயி திருத்தலம் போன்ற கொலு மந்திரமிகு அற்புதங்கள் நிறைந்த ஒரு தரிசனமாகும். இங்கே குகையில் ஆயிரக்கணக்கான லிங்கங்கள், சாளக்கிராமங்கள், ருத்ராட்சங்கள், பல சக்தி கல்கள், கிறிஸ்டல் கிளஸ்டர்கள், பூமியின் ஆழத்தில் இருக்கும் சக்தி பாறைகள், அற்புத கிறிஸ்டல்கள், ரத்தினங்கள், பெரிய சங்குகள், வலம்புரி சங்குகள், சிப்பிகள், விஷ்ணு சக்கரங்கள், முத்துக்கள் மற்றும் பல சமுத்திரத்தின் உள்ளே இருந்து கிடைக்கும் இயற்கை அதிசயங்கள், மிதக்கும் கல், பித்தளை- பஞ்சலோக - கல் சிலைகள், மிகச்சிறிய மூர்த்திகள், பிரமிடுகள், ஹீலிங் கற்கள், நீர்வீழ்ச்சிகள், கைலாசம், வைகுண்டம் மற்றும் பல அற்புத சேகரிப்புகளை கண்டறியுங்கள். ருத்ராட்ச மாலை, பலமுக ருத்ராட்சங்கள், கற்பக விருட்சம், மகாமாயி சர்வ ஆத்ம ரக்ஷகி, விஸ்வரூபிணி, ஐஸ்வர்ய லட்சுமி, மகாமேரு, ரெயின்போ கிறிஸ்டல் லிங்கம், மரகதலிங்கம், நர்மதாலிங்கம், சிவசக்தி மகாமாயா, பாரத மாதா, மூங்கில் கால பைரவர், வண்ணமயமான பாம்புகள் மற்றும் பலவற்றின் சக்திகளை உணருங்கள். இங்கு பாரதிய கலாச்சாரம், நற்பண்புகள், தேசியம், தெய்வீகம், நம் கடமை, வாழ்க்கை குறிக்கோள் மற்றும் ஆனந்த வாழ்க்கை மற்றும் தெய்வீக அருள் அனைத்தும் உணர்ந்து பெறுவது நிஜம். மகாமாயா குகை கோயிலுக்குள் செல்பவர்கள் ஸ்படிகம், பிரமிடு, வண்ணம், பஞ்சபூதம், குண்டலினி மற்றும் முழுமையான காஸ்மிக் எனர்ஜி ஆகியவற்றின் சக்தியால் ஒரு பரிமாற்ற அனுபவத்தில் சூழப்படுவீர்கள். நல்வெற்றி வாழ்க்கை வழிகாட்டி பத்ரி நாராயணன் செய்தியாளர்களிடம், நவராத்திரி 9 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. முதல் 3 நாட்கள் பார்வதி தேவியையும், இரண்டாவது 3 நாட்கள் மகாலட்சுமியும், மூன்றாவது 3 நாட்கள் சரஸ்வதி தேவியையும் ஞானத்தையும் செல்வத்தையும் பெற பிரார்த்திக்கின்றோம். நம்மை நாம் பாதுகாக்க நவராத்திரி விழா கொண்டாடுகிறோம். துர்கை அம்பாள் 9 நாட்கள் நமக்கு அருள் புரிந்து மகா சக்தியாகிய மகிஷாமர்தினியாக இந்த உலகத்தை காப்பாற்றும் தாயாக, நம் வீட்டில் இருக்கும் குழந்தையாக விஜயதசமி அன்று கெட்ட சக்திகளை அழித்து இவ்வுலகம் நன்றாக வாழவும் அனைத்து குடும்பங்களும் ஆனந்தமாக வாழவும் அவதாரம் எடுத்து வருகிறார். குடும்பம் என்பது தெய்வாம்சம் பொருந்தியது. அப்படிப்பட்ட உயர்ந்த கலாச்சாரம்தான் நம் பாரத கலாச்சாரம். பெண்மையை மதித்து தெய்வம், நாடு, வீடு மற்றும் அனைத்து உயிரினங்களும் ஆனந்தமாக வாழ
இந்த நவராத்திரி கொலு நன்னாளில் இன்னைக்கு சரஸ்வதி பூஜை 9வது நாள், நாளைக்கு விஜயதசமி. இந்த நவராத்திரியோட முக்கியத்துவம் ரெண்டு விதமாக இருக்குது. ஃபஸ்ட்டு 3 நாள் பார்வதி தேவியை நம்ம வேண்டுறோம். ரெண்டாவது 3 நாள் மகாலட்சுமியை நம்ம பூஜை செய்கிறோம். மூணாவது 3 நாள் சரஸ்வதியிடம் ஞானத்தை பெறுறதுக்காக நம்ம பூஜை செய்கிறோம். இதை தவிர இது குடும்பத்துக்குள்ளே வாழறவங்களுக்கு தேவையான மகாசக்தியான திரிசக்தியை பூஜை பண்ணுற விதம். ஆனால் அம்பாள் நம்ம காக்கிறதுக்காக அவதரித்த விதம் இந்த நவராத்திரியில தான் அமைஞ்சிருக்கு. அதாவது நம்மை நாம் பாதுகாக்க செய்யறது பார்வதி 3 நாள், லக்ஷ்மி 3 நாள், சரஸ்வதி 3 நாள். ஆனால் அம்பாள் நம்மளை காக்கிறதுக்காக செஞ்சது தான் துர்கா. 9 விதமான அவதாரங்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவதாரமாக துர்கை தோன்றி நம்மை சுற்றி இருக்கிற அத்தனை கெட்ட சக்திகளையும் அழித்து நாளைக்கு மகிஷாசுர மர்தினின்னு யாராலையுமே கொலை பண்ண முடியாது, யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நல்லவர்களை எல்லாம் கஷ்டம் கொடுத்திருந்த அத்தனை சக்திகளையும் அழிக்கும் விதமாக அவதார புருஷியாக, மகா சக்தியாக, மகா மாயாவாக, பிரபஞ்ச தாயாக, ஏன் உங்கள் வீட்டிலே இருக்கும் பாலான்ற அந்த குழந்தையாக, அப்படிப்பட்ட மகாசக்தி நாளைக்கு, அதாவது விஜயதசமி அன்னைக்கு அந்த கெட்ட சக்திகளெல்லாம் அழித்து நாம் வாழ்க்கையில மேன்மேலும் எல்லாவித செல்வ செழிப்புடன், அதாவது அஷ்ட ஐஸ்வர்யம், சர்வ மங்களம், சௌபாகியம், ஆரோக்கியம், ஆனந்தம், நமக்கு வேண்டிய ஞானம் அனைத்தும் கிடைத்து நல்ல உறவுகளோடு, அதாவது அப்பா அம்மான்ற ஒரு மரியாதை, கணவன் மனைவின்ற ஒரு நல்ல நட்பு, குடும்பம்ன்றது தெய்வீகமாக, அதாவது அம்பாலே வாழற மாதிரி ஒரு சக்தியை நாளைக்கு அம்பாள் எல்லாருக்கும் கொடுக்குறா. அதால் அனைவருமே நல்லபடியாக விஜயதசமியை கொண்டாடி நம்மளுடைய பாரதிய கலாச்சாரத்தின் சத்தியத்தை, அதாவது இந்த பிரபஞ்சத்திலேயே, பிரபஞ்சம்னு சொல்றது தப்பு தான், உலகம் தான் சொல்லணும், எனக்கு பிரபஞ்சம் தெரியாது. இந்த உலகத்திலேயே பாரத கலாச்சாரம் தான் கலாச்சாரம் உள்ள ஒரே நாடு பாரதம் தான். நம்முடைய இந்த மிக அதிசயமான அற்புதமான அந்த கலாச்சாரத்தின்படி நாளை அனைவருமே விஜயதசமியை கொண்டாடி அனைவருமே நல்லுறவோடு, நல் சக்தியோடு, ஆனந்தத்தோடு, செல்வ செழிப்பாக நாட்டையும் வீட்டையும் ஏன் இந்த உயிரினங்கள் அனைத்தையும் காக்குமாறு நாம் வாழ வேண்டும் என்று மனதார கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நமஸ்காரம். இந்த நவராத்திரி கொலு நன்னாளில் இன்னைக்கு சரஸ்வதி பூஜை 9வது நாள், நாளைக்கு விஜயதசமி. இந்த நவராத்திரியோட முக்கியத்துவம் ரெண்டு விதமாக இருக்குது. ஃபஸ்ட்டு 3 நாள் பார்வதி தேவியை நம்ம வேண்டுறோம். ரெண்டாவது 3 நாள் மகாலட்சுமியை நம்ம பூஜை செய்கிறோம். மூணாவது 3 நாள் சரஸ்வதியிடம் ஞானத்தை பெறுறதுக்காக நம்ம பூஜை செய்கிறோம். இதை தவிர இது குடும்பத்துக்குள்ள வாழறவங்களுக்கு தேவையான மகாசக்தியான திரிசக்தியை பூஜை பண்ற விதம். ஆனால் அம்பாள் நம்ம காக்கிறதுக்காக அவதரிச்ச விதம் இந்த நவராத்திரியில தான் அமைஞ்சிருக்கு. அதாவது நம்மை நாம் பாதுகாக்க செய்யறது பார்வதி 3 நாள், லக்ஷ்மி 3 நாள், சரஸ்வதி 3 நாள். ஆனால் அம்பாள் நம்மளை காக்கிறதுக்காக செஞ்சது தான் துர்கா. 9 விதமான அவதாரங்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவதாரமாக துர்கை தோன்றி நம்ம சுற்றி இருக்கிற அத்தனை கெட்ட சக்திகளையும் அழித்து நாளைக்கு மகிஷாசுர மர்தினின்னு யாராலையுமே கொலை பண்ண முடியாது, யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நல்லவர்களை எல்லாம் கஷ்டம் கொடுத்திருந்த அத்தனை சக்திகளையும் அழிக்கும் விதமாக அவதார புருஷியாக, மகா சக்தியாக, மகா மாயாவாக, பிரபஞ்ச தாயாக, ஏன் உங்கள் வீட்டிலே இருக்கும் பாலான்ற அந்த குழந்தையாக, அப்படிப்பட்ட மகாசக்தி நாளைக்கு, அதாவது விஜயதசமி அன்னைக்கு அந்த கெட்ட சக்திகளெல்லாம் அழித்து நாம் வாழ்க்கையில மேன்மேலும் எல்லாவித செல்வ செழிப்புடன், அதாவது அஷ்ட ஐஸ்வர்யம், சர்வ மங்களம், சௌபாகியம், ஆரோக்கியம், ஆனந்தம், நமக்கு வேண்டிய ஞானம் அனைத்தும் கிடைத்து நல்ல உறவுகளோடு, அதாவது அப்பா அம்மான்ற ஒரு மரியாதை, கணவன் மனைவின்ற ஒரு நல்ல நட்பு, குடும்பம்ன்றது தெய்வீகமாக, அதாவது அம்பாலே வாழற மாதிரி ஒரு சக்தியை நாளைக்கு அம்பாள் எல்லாருக்கும் கொடுக்குறா. அதாவது அனைவருமே நல்லபடியாக விஜயதசமியை கொண்டாடி நம்மளுடைய பாரதிய கலாச்சாரத்தின் சத்தியத்தை, அதாவது இந்த பிரபஞ்சத்திலேயே, பிரபஞ்சம்னு சொல்றது தப்பு தான், உலகம் தான் சொல்லணும், எனக்கு பிரபஞ்சம் தெரியாது. இந்த உலகத்திலேயே பாரத கலாச்சாரம் தான் கலாச்சாரம் உள்ள ஒரே நாடு பாரதம் தான். நம்முடைய இந்த மிக அதிசயமான அற்புதமான அந்த கலாச்சாரத்தின்படி நாளை அனைவருமே விஜயதசமியை கொண்டாடி அனைவருமே நல்லுறவோடு, நல் சக்தியோடு, ஆனந்தத்தோடு, செல்வ செழிப்பாக நாட்டையும் வீட்டையும் ஏன் இந்த உயிரினங்கள் அனைத்தையும் காக்குமாறு நாம் வாழ வேண்டும் என்று மனதார கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.
மகா துர்க்கையை வணங்கி வாழும்படி கேட்டுக்கொண்டார். மகாமாயா குகை கோவில் கொலுவில் இந்து முன்னணி தென் பாரத அமைப்பாளர் திரு பக்தன் ஜி, தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவரும் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன், பாஜக மாநில செயலாளர் பிரமிளா சம்பத், மாமன்ற உறுப்பினர் திரு உமா ஆனந்த், பாஜக தென்சென்னை மாவட்ட தலைவர் சஞ்சீவி, பாஜக ஆன்மீக பிரிவின் மாவட்ட தலைவர் ராமநாதன், பாஜக ஆன்மீக பிரிவின் மாவட்ட செயலாளர் டாக்டர் பிரீத்தி சாய் ஆகியோர் பங்கேற்று வாழ்த்தினார்கள்.